Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 17-12-2024 மார்கழி மாதம் ரெண்டாம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி, நல்ல விஷயம், புதிய முயற்சி வெற்றி, பெரிய பெருமைகள் காணப்படும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் காணப்படும். பழைய கடன்கள் டக்கென்று பைசல் செய்வதோ இல்லை வேறு ஏதாவது முதலீடுகள் செய்வதோ நலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அற்புதமான அமைப்பாக காணப்படுகிறது. தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் மட்டும் அடக்கி வாசிப்பது நன்மை தரும். வார்த்தைகளில் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சிறிது கவனமாக பேசுவது உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களுக்கும் நன்மைகள் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரர்கள். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமான காலகட்டமே. காதல் அமைப்பிலும் குடும்ப அமைப்பிலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் அதீத கவனம். பயணங்களில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அடக்கி வாசிக்கவில்லை என்றால் பிரச்சனை ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மன அழுத்தம் திடீரென்று ஏற்படும். ஆவேசப்படுவது, உணர்ச்சி பசுப்படுவது தவிர்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்து கொள்வது சகல விதத்திலும் அனுகூலத்தை தரும். விரயங்கள் அதிகமாக காணப்படுவதனால் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளாக யாருக்காவது உணவு தானம் செய்வதும் எலுமிச்சப்பழ ஊறுகாய் கொடுப்பதும் சகலத்தில் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம்.
லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எல்லாவற்றிலும் ஈகோ பார்ப்பது பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். யாரிடத்திலாவது பிரச்சனைகள் துணை அல்லது துணைவியிடத்தில் காணப்பட்டிருந்தால் குடும்பத்தில் நீங்கள் சரண்டர் ஆவது உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்திற்கு நன்மை ஏற்படுத்தி தரும். யாராவது உங்களை உஸ்பேத்துவது உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு முயற்சி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் தரும். தொழிலில் நீண்ட நாட்கள் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அனுகூலமான காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். அண்டை அயலார் விட்டு விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது கூட கூடாது. அவர்கள் எது சொன்னாலும் சரி என்று ஆமோதித்து விட்டு உங்களுக்கும் அவருக்கும் வாய்க்கால் வரப்பு தகராறு இருந்தாலும் இன்றைய நாளில் அதை தவிர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் சிறிய கோபம் கூட பெரிய அளவு கஷ்டத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இரவு மணிக்கும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தேகாரோக்கியத்திலும் வாகனத்திலும் சிறிய பாதிப்பு இருந்தாலும் கண்டிப்பாக கவனமாக கையாள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் கூடவே கூடாது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டம் இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாரிடம் அவர்கள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். யாரோ ஏதோ சொன்னால் அதை முழுவதுமாக நம்பி துணை அல்லது துணைவியார் இவ்வளோ நாட்கள் உங்களுக்குடன் அந்யோன்யத்தை குறைப்பதற்கு கோபத்தை தவிர்த்து கொள்வதும், குடும்ப விஷயத்தில் யாருடைய தலையீடும் வேண்டாம். வெளியிடமெல்லாம் ஜம்மென்று இருக்கும், பயப்பட வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. அறிமுகம் இல்லாதவர்கள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் போதும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். முதலீடுகளுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள். அதே சமயம் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். புதிய முதலீடுகள் தைரியமாக செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். அதேபோல் வராத பணங்கள் வருவதற்கான முயற்சிகளில் பொறுமையாக கையாள்வது அனுகூலம் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீன ராசிக்காரர்கள். தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் காணப்பட்டாலும் இரத்த பந்த உறவுகளுடன் சிறு வாக்குவாதம் கூட பதட்டத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்திவிடும். அதனால் தேவையில்லாத குழப்பம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை ஏற்படுத்தும். உறவு முறையில் சிறிய வாக்குவாதத்திற்கு நீங்கள் முன்னெடுத்து இல்லாமல் இருந்தால் போதும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.